இன்றைய பதிவு ஆந்திர மாநிலத்தில் வாடபல்லி அப்படிங்கிற இடத்துல மூச்சு விடும் நரசிம்ம பெருமாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அகத்திய மகரிஷி மூவுலகத்தையும் சுற்றி வராரு. அப்போ பூலோகம் வரும்போது இந்த இடத்துல ஒரு அசரீரி தோன்றுது. அப்போ அக அகத்திய முனிவரே, இந்த இடத்துல மண்ணுக்குள்ள ஒரு நரசிம்மர் விக்கிரகம் இருக்குது, அதை வெளியில் எடுத்து நீங்கள் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொ அந்த அசரீரி சொல்லிட்டு மறைஞ்சிருது. அதை கேட்ட அகத்திய முனிவர் அந்த இடத்துல அதை எடுத்து பிரதிஷ்டை பண்ணுறாரு. அப்போ அந்த இடத்துக்கு வந்த வியாசக மகரிஷி இந்த நரசிம்ம பெருமாள் உயிரோட்டத்துடன் இருப்பதாகவும் மிகவும் உக்கிரமாக இருப்பதாகவும் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு காரணம் இரண்ய கசிபை வதம் பண்ணிட்டு நேராக இந்த இடத்துக்கு வந்ததாகவும், அதனால் அந்த உக்கிரம் குறையாமல் அவர் இன்றளவும் உயிரோட்டத்துடன் மூச்சு விடக்கூடிய பெருமாளாக இங்கே இருக்கார் அப்படின்னு சொல்கிறாரு. நாளடைவில் ராஜாக்கள் அந்த இடத்துல மிகப்பெரிய கோயில் கட்டுறாங்க. அதை உண்மையாக்கும் விதமாக இன்றளவும் இந்த கோயிலில் நரசிம்ம பெருமாள் மூச்சு விடுகிறார். அதாவது அவர் முகத்துக்கு நேராக ஒரு விளக்கும், பாதத்துக்கு நேராக ஒரு விளக்கும் ஏற்றப்படுது. அவர் முகத்துக்கு நேராக உள்ள விளக்கு அவர் மூச்சு காத்துனால அசைந்து எரிந்து கொண்டு இருப்பதாகவும், கீழே உள்ள விளக்கு அசையாமல் எரிவதாகவும் சொல்லப்படுது. போன்ற பதிவை பார்ப்பதுக்கு நம்ம சேனலை